எழுதி வெளியிட்டு ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக முதலிலே ஒரு நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே முதல் நிகழ்ச்சி அதுதான் அந்த நிகழ்ச்சி தான் தற்போது நடைபெற இருக்கிறது நான் கூட அமைச்சர் அவர்களுக்கு வந்து சொன்னேன் நூலை வெளியிட்டார்கள் நிகழ்ச்சிகள் நடத்தினார்கள் இன்னைக்கு இம்மாதியானம் கூட சென்னையில் ஒரு நிகழ்ச்சி அமைச்சர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்னதான் இருந்தாலும் அன்று முதல் இன்று வரை உங்களோடும் முத்தமிழிஞ்சி டாக்டர் கலைஞரோடும் அவருடைய புதல்வர் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களோடும் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களோடும் மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோடும் நெருங்கி தொடர்ந்து உங்கள் நீங்கள் காட்டிய வழியிலே சென்று கொண்டிருக்கிற தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் எங்களுடைய வாழ்த்துதலை முதலிலே தெரிவிக்க வேண்டும் இது வந்து இந்த கிராமத்துல சொல்லுவோம் முறை முறை அதை இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியிலே ஒன்றை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தேசிய கல்வி கொள்கையை ஏற்றால் தான் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை விடுவிப்போம் யார பார்த்து சொல்றேன்னு தெரியாம சொல்லிட்டாங்க யார பார்த்து சொல்றேன்னு தெரியாம சொல்லிட்டாங்க பல முறை அதிகாரிகளும் போனாங்க அமைச்சரோ மாணவர் நலன் கருதி எளிய அரசு பள்ளி மாணவர் நலன் கருதி போய் பேசினாங்க நாடாளுமன்ற குழுவோட சந்திச்சாங்க வேண்டுகோள் விடுத்தாங்க விட்டு விடுங்கள் மாணவர்களை விட்டு விடுங்கள் என்று கெஞ்சி கதறினார்கள் அப்பொழுது கூட ஒன்றிய அரசு எப்படியாவது புகுத்தி விடலாம் இங்கே நுழைந்து விடலாம் என்று நினைத்த போது மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அவர்கள் இந்த நிதியை ஒதுக்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை எந்த சூழ்நிலையிலும் தேசிய கல்வி கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்று அந்த துணிச்சல் இருக்கா இருக்கா தைரியம் துணிந்து சொல்லிவிட்டு வந்தவர் அதோடு வந்தாரா வந்து நேரம் தலைமை ஆசிரியர் அவருடைய தலைமை ஆசிரியர் முறையிட்டார் நலம் மிரண்ட தமிழ்நாடு மிரண்டது இந்திய ஒன்றியம் மிரண்டது தலைமை ஆசிரியர் பெற்றோரை கொண்டாடும் நிகழ்ச்சியிலே பேசும்போது சொல்கிறார் உன்னோட நிதியே பெற வேண்டும் என்று சொன்னால் தேசிய கல்வி கொள்கை ஏற்றால் தான் தருவாய் என்று சொன்னால் நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தால் தேவையில்லை என்று சொன்ன தமிழகத்தின் காவலர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கெல்லாம் ஆணி வேற துணிந்து பெரிய பிரம்மாண்டமா ஒரு இளம் அமைச்சர் பள்ளி கல்வித்துறை கிடைத்து அதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் பல அமைச்சர்களை நம்ம பார்த்துட்டோம் அந்த துணிவை கொடுத்து நீ நூலை மாண்புமிகு முதலமைச்சர் வெளியிட்டு இன்னைக்கு பொறியை சென்னையிலே போட்டிருக்கிறார் ஒன்று மொத்த ஒன்றிய முழுக்க அது வரலாறு இவர் புத்தகத்தை பேசும் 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 அவருக்கு அதை வெளியிட்டதற்காக ஒட்டுமொத்த ஆசிரியர் இனத்தின் சார்பாக மிகுந்த நன்றியோடு எங்கள் தன்மானத்தை காத்த அந்த நூலுக்காக அதை எழுதியதற்காக தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் அவரை கௌரவிலே மிகுந்த கைத்தட்டலோடு பெருமை கொள்கிறது பெருமை கொள்கிறது